வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு நார்த்தங்காய் எடுத்துருக்கிறேன். இது வாங்கிட்டு வந்துட்டேன். 2 நாளில் உடனே பழுத்துடுது. இது நல்லா விளைஞ்ச காய். அதனால் இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா விதையெல்லாம் நீக்கிட்டு ஸ்லைஸாக நல்லா சின்ன சின்னதாக நம்ம க்யூபாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்யூப் மாதிரி சின்ன சின்னதாக எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விதையெல்லாம் நீக்கிடலாம். விதை இருந்ததுன்னா கசப்பாக இருக்கும். அதனால் பெரிய விதையெல்லாம் நீக்கிடலாம். இதே மாதிரி எல்லா பழத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த விதையெல்லாம் நான் பெரிய விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இந்த நார்த்தங்காய் வந்து நல்லா க்யூபாக நல்லா ஒரே ஷேப்பாக நான் அரிஞ்சு போட்டிருக்கேன். அந்த சாரெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே ஊற்றிடலாம். இப்போ இதை வந்து இதுக்கு தேவையான பொருளை போட்டு குலுக்கி வைக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிலோ அளவுக்கு நார்த்தங்காய் இது நல்லா ஒரு கைப்பிடி மேலேயே போடலாம். நல்லா பிடிச்ச புடியில் 2 கைப்பிடி போடணும். இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 2-3 நாளைக்கு நல்லா ஊற விடலாம். இதில் வந்து ஈரமே படக்கூடாது, ஈர கையோடு வைக்கக்கூடாது. மரக்கரண்டியால் தான் நம்ம கிளறி விடணும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சு ஒரு 3 நாள் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 4-5 நாளாக நம்மளுக்கு இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ஊறிக்கிட்டே இருக்குது. 2 வேளையும் எடுத்து குலுக்கி விட்டுட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ juicy இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது செமையாக. இப்போ இதை நம்ம தாளிக்கலாம். நம்ம எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம தேவையான அளவு எடுத்து தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம உப்பில் போட்டு வைக்கும்போது கெடாமல் இருக்கும். இது ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கலாம். 3 கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நார்த்த ஊறுகாய் கேட்டவங்களுக்காக இதை நம்ம தாளிக்கிறோம். மீதி வந்து அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம எப்போ தேவையோ அப்போ தாளிச்சிக்கும் போது கெடாமல் இருக்கும். இப்போது வாணலில் கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாய்க்கெல்லாம் எண்ணெய் உப்பு இதுதான் ரொம்ப மெயினு. ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். தூள் வந்து கருகிடாத அப்போ இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து எடுத்து நம்ம ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாயில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு நார்த்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இது ஊற ஊற இது இன்னும் நல்லா இருக்கும். இப்பயே நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நார்த்தங்காய் ஊறுகாய் பாருங்கள், நம்மளுடைய நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக உப்பு காரம் புளிப்போட செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.